ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டில் இருக்க நாலு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஷின், பதினாலின் அடுக்கு ஒன்பது என்னும் அடுக்கு எண்ணை டேஷ் என்று வாசிக்க வேண்டும். இது எப்படி நம்ம வாசிக்கிறோம்? பதினாலின் அடுக்கு ஒன்பது. அப்போது இதுக்கு ஆன்சர் பதினாலின் அடுக்கு ஒன்பது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பியின் அடுக்கு மூணு கியூயின் அடுக்கு ரெண்டு இன் விரிவுபடுத்தப்பட்ட வடிவம். அப்போ மூணுனா இது மூணு முறை பி போடணும், ரெண்டுனா கியூவை ரெண்டு முறை போடணும். அப்போது பி பெருக்கல் பி பெருக்கல் பி பெருக்கல் கியூ பெருக்கல் கியூ. அப்போ இதுக்கு விரிவுபடுத்தப்பட்ட வடிவம் இதுதான். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், அடிமானம் பன்னிரெண்டு அடுக்கு பதினேழை கொண்டுள்ள அடுக்கு எண்ணின் வடிவம். அப்போ அடிமானம்னா இது நம்பரு, அடுக்குனா இது மேலே வரும். அப்போது பனிரெண்டின் அடுக்கு பதினேழு இந்த மாதிரி வரும் இதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், பதினாலு பெருக்கல் இருபத்தி ஒன்று ஹோல் பவர் ஜீரோன்னு சொல்கிறாங்க. என் மதிப்பு ஜீரோ. எந்த நம்பருக்கும் ஜீரோ வந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு ஆன்சர்.